அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ இன்னைக்கு ஆரம்பித்த அடுத்த 2 நாட்களுக்கும் நம்ம வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 மஹாளய அமாவாசை. ஒரு ஆண்டிலேயே வரக்கூடிய அமாவாசைகளுள் மிக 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 முக்கியமான ஒரு நாள் இந்த மஹாளய அமாவாசை. ஸோ அதை தொடர்பான நிறைய பதிவுகள், சின்ன சின்ன விஷயங்கள் தான். நிறைய பதிவுகள்னு சொன்னதும் நீங்கள் பயந்துடாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அந்த சின்ன விஷயங்களை செய்யும் போதே நமக்கு மகத்தான பலன்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தொடர்ந்து இந்த ஒரு 2-3 நாள் நம்ம சேனலை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் யாருமே எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. அந்த ஒரு நாளில் நம்மளால் முடிஞ்ச அனைத்தையும் செய்து நம்ம பயனடையணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த அற்புதமான வேர் வழிபாடு, குப்பை மேனி வேர் வழிபாடு. நீங்கள் வந்து ஏற்கனவே நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொன்னால் கூட இன்னும் நிறைய பேருக்கு இந்த செடி என்ன, இந்த வேர் என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருக்குது. அதனால தான் நான் ஒவ்வொரு மாதம் அமாவாசையும் முன்னாடி இந்த பதிவை நான் உங்ககிட்ட போடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ரிமைண்டர் பதிவாகவும் இருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாகவும் இருக்கும். இதற்கு தேவையானது குப்பை மேனி செடி. அமாவாசை அன்று தான் செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை. தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை அசைவம் அப்படிங்கிறத அந்த பக்கமே போயிடாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு தரேன், ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டேன், அதை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. மிகப்பெரிய பாவம் அது. அந்த பாவத்தை யாருமே செய்யாதீங்க. முன்னோர்களுக்கான அர்ப்பணிக்கப்பட்ட மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த மகாலய அமாவாசை. முன்னோர்களோட வழிபாடு செய்து அவர்களுடைய அருளை பெற்று அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படியாவது முன்னேற்றி கொடுங்க அப்படின்னு நம்ம முன்னோர்களுக்கிட்ட வேண்டும் பொழுது நிச்சயமாக அவர்கள் நம்முடன் துணை இருந்து நம்மை வழி நடத்துவார்கள். முன்னோர்களும் குலதெய்வமும் நம்ம பக்கம் இருந்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும், அதாவது மரணத்தை தவிர என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நம்ம ஜெயிச்சிடலாங்க. அந்த முன்னோர் சாபம், குலதெய்வ சாபம், அதே நேரத்தில் அந்த முன்னோர் சாபமும் குலதெய்வ சாபமும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன நம்ம செஞ்சாலும் அதிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம முன்னோருக்கான மரியாதையை நம்ம நிச்சயம் தந்தே ஆகணும். இந்த செடியை நீங்கள் இன்றோ அல்லது நாளையோ எடுத்துருங்க. ஏன்னா நான் மற்ற அமாவாசைக்கெல்லாம் முன்னாடி நாள் தான் போடுவேன். ஆனால் இது மகாலய அமாவாசை, சரியான முறையில் இதை நீங்கள் செய்யுங்க. இந்த வேரை அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது நிழலில் நீங்கள் காய வைங்க. குப்பை மேனி செடி, குப்பை மேனி செடி இது எல்லா ரோட்டோரங்களில், நகர்ப்புறத்துலேயும் சரி கிராமப்புறத்துலேயும் சரி, எங்கே பார்த்தாலும் இது கிடைக்கும். யாரும் இதை வச்சுலாம் நட்டு வளர்க்க வேண்டாம். அப்படியே அது குப்பையில் எங்கே பார்த்தாலும் முளைத்திருக்கும். இந்த ஒரு செடியை வேரோடு எடுத்துருங்க. எடுக்கும்போதே வேரை வந்து தனியாலாம் எடுக்காதீங்க.
குச்சி வச்சு இரும்பு வச்செல்லாம் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி ஒரு சின்ன செடியை எடுத்தீங்கன்னா அழகாக வேரோட வந்துடும். அதை நல்லா கழுவிட்டு இந்த வேர் பகுதியை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. இந்த வேர் பகுதியை இரும்போ அல்லது நகமோ படக்கூடாது. கத்தி, சிசரு, பிளேடெல்லாம் வைக்காதீங்க. எப்பொழுதுமே நான் வந்து இந்த பூரிக்கட்டையை தான் நான் பயன்படுத்தி எடுக்கிறேன். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மரம் பயன்படுத்தலாம் அல்லது கல் ஏதாவது பயன்படுத்தலாம். ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா கல் பயன்படுத்தி இதை எடுத்துருங்க. அந்த சின்னதாக வேராக எடுத்து காய வச்சோன்னா அது எங்கேயாவது மிஸ் ஆகிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த செடியோடையே காய வைக்கலாம் 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் இந்த மரத்தால் கட் பண்ணி எடுத்துடலாம். மஞ்சள் குங்குமம் மட்டும் இதுக்கு தடவிக்கோங்க. அற்புதமான பலன்கள் இதற்கு, மருத்துவ பலன்கள் அது அற்புதமாக இருக்குது. நம்முடைய மேனியை தங்கமாக மாற்றக்கூடிய தன்மை, குப்பையில் கிடைக்கக்கூடிய தங்கம் அப்படின்னு தான் இந்த குப்பை மேனியை சொல்லுவாங்க. தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும், அலர்ஜி அதெல்லாம் வந்து இது நீக்கிடும். ஆன்மீகத்திலையும் அற்புதமான தன ஆகர்ஷண சக்தியை பெற்றது. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்துடலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சு முடிச்சதும், முன்னோர் வழிபாடுனா எங்களுக்கு வந்து ஆத்தங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ போய் தர்ப்பணம் தரது அந்த பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லைங்க, நாங்கள் வந்து அதை ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க மாட்டோம் அமாவாசையை அப்படிங்கிறவங்க காலையோ அல்லது மதியமோ நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் குளிச்சு முடிச்சுட்டு முதல் உணவை காகத்திற்கு வையுங்க. அல்லது நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நான் நிறைய பதிவுகள் கொடுப்பேன். அதில் வரதை ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னோர்களை ஒரு 5 நிமிஷம் அன்றைக்கி கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம், மற்ற விஷயம், மற்ற பூஜை புனஸ்காரம் எல்லாமே நீங்கள் நித்திய பூஜை அன்றைக்கி நான் செய்வேன் அப்படின்னா கூட நீங்கள் முன்னோருக்கான படையலை தந்துவிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதெல்லாமே செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம இதை கொஞ்சமாக எடுத்துடலாம். ஸோ நம்ம வேற எடுத்தாச்சு, மஞ்சள் தடவி ஒரு குங்குமமும் வச்சாச்சு. நீங்கள் இந்த செடியை எடுக்கும் பொழுது சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா எந்த செடி, பூ, வேர் இதெல்லாம் நம்ம பரிகாரம் செய்வதற்கு எடுக்கும் முன்பும் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை உச்சரிங்க. சில பேருக்கு இதை மாதிரி இலை, செடி, கொடியெல்லாம் நம்பிக்கை இருக்கும். சில பேருக்கு நம்பிக்கை இருக்காத பட்சத்தில் அவங்க இதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. இதை வந்து நம்ம பொதுவாக எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ அல்லது கண்ணாடி பாட்டில்லையோ, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சமாக கசகசா அதை வந்து எடுத்துக்கணும். அதோட ரூபாய் நோட்டு 11 ரூபாயோ அல்லது 51 இல்லை 10 ரூபாய் நோட்டு எது வேணாலும் உங்களோட விருப்பம். அது 100 ரூபாய் எது வேணாலும் நீங்கள் வச்சு, நீங்கள் போன மாதம் ஒரு வேர் இதில் வச்சுருந்தீங்கன்னா அந்த வேரை நீங்கள் எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு இப்போ புது வேரை வந்து நீங்கள் அதற்கு ஆற்றல் கொடுத்து நீங்கள் திரும்ப அதை வைக்கிறீங்க. திரும்ப திரும்ப அதுக்கு எனர்ஜி ஏற்றி நம்ம வச்சிட்ருக்குறோம். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசையும் பழைய வேரை எடுத்துட்டு நீங்கள் புது வேரை வைங்க. ஜஸ்ட்டு இந்த வேரை உங்களுடைய மணி பர்ஸில் வச்சாலே வந்து ரொம்ப நல்லது. உங்கள் பீரோவில் வைக்கலாம், அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து கேஷ் பாக்ஸில் இதை வைக்கலாம். ஸோ 2-3 செடி நான் எடுக்கலாமா, 2-3 வேரை நான் அன்னைக்கே வைக்கலாமா பல இடங்களில் கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை செய்யலாம். இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உங்கள் பூஜை அறையோ சமையல் அறையோ ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல மட்டும் நீங்கள் வச்சுட்டா போதும். கசகசா வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாகாது. ஸோ அதை 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த கசகசாவை கால்படாத இடத்துல போட்டுட்டு புது கசகசாவை நீங்கள் வைக்கலாம். அதே போல் ரூபாய் நோட்டை மாற்றணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. இப்போ பணம் என்னிடம் சேர இது வந்து பணத்தை நம் வசம் ஈர்ப்பதற்காக இதை நம்ம செய்கிறோம். இப்போ மற்றவங்க கிட்ட நான் பணம் கொடுத்துருக்குறேன், அந்த பணம் என்கிட்ட திரும்பி வரல, என்ன அவர்கள் ஏமாத்திட்டாங்க, வெளியிலேருந்து எனக்கு வர வேண்டிய பணம் நிறையவே இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து செய்யலாம். சரிங்களா? கடன் தீருவதற்கு, ஏமாந்த பணம் கிடைப்பதற்கு, பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்ககிட்ட வந்துடும். இப்போ நகை யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்க, அதை எனக்கு தரல, இடம், வீடு, தோட்டம் இதெல்லாம் ஏமாற்றி வாங்கிட்டாங்க, அது எனக்கு வரல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக செய்யலாம். ஜஸ்ட் ஒரு மண் அகல் தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் செராமிக் கப்போ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், கிளாஸ் பவுலு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் நாம் வந்து போன அமாவாசையில் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த உப்பு வேர் எல்லாத்தையுமே கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த அகல் வந்து கழுவிட்டு திரும்பவும் நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை புதுசாக கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் அதோட ஒரு வேர் வச்சு உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் இதை வைக்கலாங்க. ஸோ இவ்வளோதான் நீங்கள் இதை செய்யணும். இந்த வேர் வந்து எந்த ஒரு கெட்டதையும் நம்மிடம் நெருங்க விடாது. இந்த வேரை வந்து நம்ம நிலைவாசலில் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம நிலைவாசலில் வேப்பிலை, மாவில்லை, வெற்றிலை தோரணம்லாம் நம்ம நிறைய கட்டுறோம், அதே போலவே இந்த வேரை மட்டும் கூட நம்ம நிலைவாசலில் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ யாருமே தவற விட்டுடாதீங்க. தயவு செய்து இந்த பதிவுகள்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கோ நாளைக்கோ நீங்கள் இந்த வேரை வந்து எடுத்துடுங்க. சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பகல் பொழுதில் தான் இதை நீங்கள் எடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நான் காலை நேரத்தில் நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை காய வைப்பதற்கு நேரம் இருக்காது. நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் முன்கூட்டியே இந்த வேரை எடுத்து நல்லா நிழலில் காய வச்சிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.